செல்லக்குட்டீஸ் குட் மார்னிங் தங்கங்களா, குட் மார்னிங். கிழக்கு வாசல் இந்த வீடு அமைஞ்சது வந்து இது நாங்களாக வந்து இப்படி அமையணும் அப்படின்னு நினைக்கல, கடவுளாக அமைச்சு கொடுத்த ஒன்று. ஸோ நான் சொல்லுவேன், எண்ணங்கள் எப்போவுமே தூய்மையாக இருந்தது அப்படின்னா கடவுள் வந்து அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வாழ்க்கையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி. ஸோ என்னோட இந்த வீடு, இந்த போர்ட்டிகோ, இங்கே வந்து நான் பிளான்ஸ் வைக்கிறதுக்கான இந்த அமைப்பு, இது எல்லாமே கூட இது நானாக வந்து நினச்சது கிடையாது, இது எனக்கு அமைஞ்சது. துளி கூட நான் நினச்சி பார்த்தது கிடையாது நான் வந்து இந்த இடத்துலலாம் இப்படி இருக்கும், இப்படி இது பண்ணணும்னு சொல்லி. பட் இப்படிலாம் இருக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நோ சேல், ஜஸ்ட் என்னோடய தாட்ஸை வந்து நான் வந்து வெளி காமிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா. இன்னும் ஒரு 20-25 வருஷம் கழித்து கடவுளுக்கு சித்தமானால் நம்ம உயிரோடு இருக்கோம் அப்படின்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் என்னோட மெமரிஸாக வந்து நான் பார்க்கணும், ஸ்வீட் மெமரிஸாக, ஓ இதெல்லாம் பண்ணோம்ல, இப்படி இருந்ததுலன்னு சொல்லி. ஏன்னா ஒரு ஒரு 5 வருஷத்துக்கும் 10 வருஷத்துக்கும் மனிதர்களோட வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்குது. அப்படி இருக்க சொல்ல இன்னும் 10 வருஷம் கழிச்சு என்ன மாதிரி வாழ்க்கை முறை மாறும் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் உங்களோட எண்ணம் மட்டும் தூய்மையாக இருந்ததுன்னா ஒரு ஒரு 10 வருஷத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு சந்தோஷத்தை தான் அனுபவிப்பீங்க. உங்களோட மனசு சந்தோஷங்கிறது அவங்கவுங்க மனநிலைமையை வந்து பொறுத்தது தான். ஸோ நிறைய நிறைய பேசணும்னு தோணுது. பட் எனக்கு இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம சேனல் தானே, நம்மளோட வீடியோஸ் தானே, நிறைய பேசலாம். க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்கிற இந்த ஒயிட், ஓகே, இது வந்து ஆக்சுவலி ஒரு சீட் க்ரூன் க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் வந்த கிறிஸ்டேட் பிளான்ட்டு. அதில் இந்த ஒயிட் சூப்பராக அது இருக்குது பாருங்கள். இதில் சீட்ஸ் நல்லாவே கொடுக்குது. நான் பாலினேட் பண்ணலை, அதுவே வந்து நேச்சுரல் பாலினேஷனில் வந்து சீட்ஸ் தான் இது. ஸோ என்ன அந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா நான் அடினியம் வந்து டிஸ்பேட்ச் பண்ணுற பாக்ஸஸ் போட்டு நான் எப்போவுமே மோட்டிவேஷ்னல் சாங்ஸ் போட்டு சிலதை போடுவேன். அது நிறைய பேருக்கு அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. சிஸ்டர் நாங்கள் மறந்துட்டாலுமே நீங்கள் அந்த மாதிரி மெசேஜஸ் வைக்கிறதுனால, அந்த மெசேஜஸ் வச்சு இந்த வீடியோஸ்லாம் போடுறதுனால எங்களுக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்ன பண்ணுறதுன்னா அதை ஸ்டேட்டஸில் போடுறது, யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். கொத்து கொத்தா எப்படி பூத்துருக்கு பாருங்களேன், வேறு லெவல் இல்லை, பா சூப்பராக இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கே தோணுச்சு, எங்கே இருந்துடா இந்த நம்பிக்கை, என்னடா தங்கம், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி என்னைய நானே வந்து ஒரு ஒரு பூஸ்டப் பண்ணிக்கிட்ட மாதிரி. நான் நிறைய மோட்டிவேஷ்னல் இது சாங்ஸு, அதுக்கப்புறம் அந்த வீடியோஸு, நிறைய ஆண்டர்ப்ரனர்ஸோட இதெல்லாம் கேட்பேன். வாழ்க்கையில் முறையில் அவங்க கடைப்பிடிக்கிற நிறைய விஷயங்களை நான் பார்ப்பேன். அந்த இதில் வந்து பார்த்து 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 தான் இப்போ நம்மளோட எண்ணம் அப்படிங்கிறது வந்து என்ன, நம்ம எதை பற்றி சிந்திக்கிறோம், நம்ம எதை பற்றி பேசுகிறோம், நம்மளோட எண்ண அலைகள் எப்படி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட இது வந்து வாழ்க்கையில் வந்து ஒன்று ஒன்று நடக்கும். இப்போ சீரியல் பார்த்து அழுமுஞ்சியாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அது அந்த சாங்ஸ் எல்லாம் போட்டு நான் என்னவே மோட்டிவேட் பண்ணுவேன். ஸோ தங்கங்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்குதுன்றதுனால அதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து நான் வந்து அதை தொடர்ந்து வந்து செஞ்சிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இந்தியா லெவல்லே வந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அடினியமில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொண்ணாக சோஃபியா ஸ்டீஃபன் அப்படிங்கிறவங்கள தெரியுமான்னு கேட்டால் தெரியும். எந்த வகையிலனா ரொம்ப ஒரு குட் பையர், குட் செல்லர், எல்லா விதத்துலேயும். ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ என் பிள்ளைங்களே வந்து கேட்டால் நான் நர்ஸுங்கிறதே மறந்துட்டாங்க. அம்மா என்ன வேலை ஸ்கூலில் கேட்குறாங்க, அம்மா ஆக்குபேஷன் என்னம்மா போடட்டும்னு, பிஸ்னஸ்னு போடு அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். நான் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நினைக்கல, எதிர்பார்க்கல எதுவுமே. நாம் வந்து நினைக்கிறதுனாலையோ இது பண்ணுறதுனாலையோ அது பாட்டுக்கு ஒரு அந்த வாழ்க்கையில் நடக்கிற அந்த ஒரு விஷயங்கள் வந்து நம்ம நல்லதே நினச்சிட்டு இருக்க சொல்ல நம்மளை ஒரு கட்டத்தில் அது பாட்டுக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்குது. பட் அது பாசிட்டிவாகவே தான் இருக்குது. நான் எப்போவுமே சொல்லுவேன், நான் எந்த சூழ்நிலையுமே இப்போ இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள், இப்போ இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்போ அம்மா வந்து பிஸ்னஸ் அப்படின்னு போட சொல்லும் போதும் சரி, நான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினப்பேன். அப்புறம் பார்த்தா அது டைம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஐயோ பேச முடியலேன்னு நினைப்பேன். அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணேன், டக்குன்னு வீடியோ எடுத்து பேசிடலாம், அது நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்குமே அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அடினியம் ஃபீல்டில் ஒரு பொண்ணாக இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இத்தனை வருஷங்கள் வந்து இத்தனை கஸ்டமர்ஸ்க்கு, ஏன்னா எவ்ரி டே நம்மளுக்கு மினிமம் 35 to ஒரு 70 வரைக்குமே பர் டே வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். அதுக்கு மேலே நெக்ஸ்ட் டேக்கு போஸ்ட்போன் பண்ணுறோம், ஏன்னா நம்மளால் பேக்கிங் பண்ணி அனுப்ப முடியல. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஆர்டர்ஸ் இவ்வளோ நம்பிக்கையெல்லாம் வர்றதுக்கு நம்ம ஒரு ஒரு பிளான்ட்டுக்கும் ஏன்னா எங்கிட்ட தங்கங்கள் வாங்குறவங்க எல்லாருமே நார்மல் எங்கிட்ட மட்டும் வாங்குறவங்க கிடையாது. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே சர்ச் பண்ணி பிளான்ட்டை வந்து ஒரு சாம்பிளுக்காகவாது இங்கே இவ்வளோ இது வாங்கி பார்ப்போம், அது வாங்கி பார்ப்போம், இப்படி பார்த்து பார்த்து வாங்கிட்டு பிளான்ட் வாங்குறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் இருக்க கஸ்டமர் சர்வீஸ். இது நான் எப்படி சொல்லுவேன்னா, இது என் ஹஸ்பண்ட்லேருந்து கற்றுக்கிட்டது. அவருக்குமே பிஸ்னஸ் அப்படின்ட்டு வந்து அவரோட வாழ்க்கையில் அவர் நினச்சி பார்த்துருப்பாரான்னு எனக்கு தெரியலை, இந்த இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து கிடையாது. பட் ஒரு காலகட்டத்தில் நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி நம்மளை எதுக்கோ ஒன்றுக்கு கொண்டு போய், ஆனால் நம்மளை ஒரு நல்லதுக்கு நம்மளோட எண்ணத்தினால மாற்றி பிஸ்னஸ் பண்ண வைக்கணும். ஏன்னா எதிர்மறை சக்திகள் நம்ம வாழ்க்கையில் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்க மாட்டோம். கண்டிப்பாக ஒருத்தவங்க கீழே வேலை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு தான் இருந்திருப்போம். பட் கடவுள் நம்மளுக்கு ஏதோ ஒரு எதிர்மறை சக்திகள் வந்து நம்மளை தாக்கும் போதுமே அவர் நம்மளுக்கு கேடகமாக இருந்து என்ன பண்ணுறாரு, உனக்கு இதுதான் அப்படின்னு அவருக்கு ஒரு பிஸ்னஸையும் எனக்கு இதுதான் எனக்கு ஒரு பிஸ்னஸையும் அவர் அமைச்சு கொடுக்குறாரு. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணணும், கடவுள் கொடுத்த பாதையை கரெக்டாக கொண்டு போகணுன்றதுல ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவாக இருந்தோம். ஸோ இந்த கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிறது ஒரு பிளான்ட் வாங்குறது மட்டும் கிடையாது, இல்லை அவரோட பிஸ்னஸில் ஒரு லைட் வாங்குறது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் பண்ணுற கஸ்டமர் சர்வீஸ் அதில் தான் தொடர்ந்து நம்மளுக்கு பண்ணுறது. இன்னொன்று அவரோட விஷயமும் சரி, என்னோட விஷயமும் சரி, என்னை யாருக்கும் ப்ரமோட் பண்ண சொல்லி எந்த இதுவும் அனுப்ப மாட்டேன். அதே மாதிரி அவரோட இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் அப்படின்னுலாம் ரொம்பலாம் வந்து அவங்களா யாராவது ஒரு யூடியூபர்ஸோ கேட்கும்போது ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, ப்ரமோட் பண்ணோம்னா இன்றைக்கி எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். அதில் செலவு பண்ணுற காசை கஸ்டமருக்கு நம்ம குவாலிட்டியாக பிளான்ஸ் கொடுக்குறதோ, குவாலிட்டியாக அவரோட பிஸ்னஸில் நான் பார்த்த வகையில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு சீனியர் அவர், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிறேன் நான். அப்படி பண்ணும்போது customer friends of friends, customer மூலியமாக போகிற அந்த ரெஃபரன்ஸ் அதுதான் நிலைக்கும். நான் இது வாங்கியிருக்கேன், இது இப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறத வச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் நான் போட்ட அந்த பாக்ஸ் பாக்ஸாக போட்டு நம்ம டெய்லி இது பண்ணுறோம்ல, சேல் பண்ண நம்ம வீடியோஸ் போட்டு இது பண்ணுறோம்ல, அந்த பாக்ஸஸ் பார்த்து இது பண்ண போகும்போது எனக்கே ஒரு ஆச்சரியம், நம்ம தான் டெய்லி இதை பண்ணுறோமா, ஓ இவ்வளோ பேர் நம்மளை நம்பி வாங்குறாங்களா, ஆல் ஓவர் இந்தியா இந்த பாக்ஸஸ் எல்லாம் போய் அவங்க வீட்டில் டெலிவரி ஆகி அவங்க நம்ம ரிவ்யூ கொடுக்குறாங்கல்ல, வேற லெவல் ரிவ்யூ. அந்த ரிவ்யூலாம் நான் எதிர்பார்க்காத ஒன்று. ஸோ இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அப்போ நம்ம ஏதோ ஒரு நல்லது பண்ணதுனால தானே. இயற்கை அது எல்லார் கையிலையும் ஈஸியாலாம் வந்துடாது. இப்போ ஒரு செடி வைக்கிறோம் வளர்க்குறோன்னா அதுக்கு நல்ல ஒரு க்ரீன் ஹேண்ட் வேணும், அது இருந்தால் மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஓவர்வெல்மிங் தான் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து. ஏன்னா நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம கஸ்டமரும் நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்து போயிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த பிஸ்னஸ் விமன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சி பார்க்காத ஒன்று. நான் அப்படி நினச்சிருந்தேன்னா 2012 to 2014 போயிட்டு நான் திரும்ப என்னோட போஸ்ட் பிஎஸ்சி பண்ணியிருக்க மாட்டேன். அதை நான் பண்ணும்போதெல்லாம் நான் நினச்சது ஒரு நர்சிங் காலேஜ் டியூட்டராக தான் நம்ம போக போகிறோம், நம்ம தலையெழுத்து இப்படி தான் அப்படின்னு அது போனேன். அது போனது இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட ஜேர்னின்னே நான் ஒரு பெரிய ஒரு வீடியோவே பண்ணலாங்க. கோட்டக் மஹேந்திராவில் போயிட்டு அதில் வந்து இது பண்ணுறது, என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஏஜென்ட் மாதிரி இது பண்ணுவாங்களா, அது போனேன். பட் அதுலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஷீல்டெல்லாம் கூட வாங்கி வச்சுருக்கேன். வேற எங்கே நம்ம போகிறோமோ அங்கே நம்ம நம்மளோட முயற்சியை கொடுக்கணும். அதுலலாம் நான் பட்ட வேதனைகள்லாம் இருக்குது பாருங்களேன். என்னோட சொந்தக்காரங்களே நிறைய பேர் நான் வந்து போயிட்டு ஒரு பாலிசி போடுங்க, ஒரு இது பண்ணுங்க, நான் போய் பிச்சையெல்லாம் எடுக்கல. நம்ம என்ன பண்ணோம், ஜஸ்ட்டு பாலிசிங்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அதை போய் நம்ம ஜஸ்ட்டு கேட்போம். நம்ம ரொம்ப சொற்ப அமௌண்ட்டு கூட போடுங்கன்னு கெஞ்சி அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இதே கிடையாது, இல்லை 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 அப்படின்னலாம். அப்போல்லாம் நம்ம மனசு படுற வேதனை, நம்ம என்ன பிச்சையாடா கேட்குறோம், நம்ம முன்னேறணும், நம்ம இது பண்ணணும்னு ஒன்று பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு இதுக்கு கூட நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கடவுள் என்ன பண்ணுறாரு, ஓடு ஓடு, உனக்கு சோதனை சோதனை, ஓடு ஓடு ஓடு. இப்போ யார் ஃபோன் பண்ணாலும் கூட பேசுறதுக்கு நம்மளுக்கு நேரம் கிடையாது. யார் ஃபோன் பண்ணினாலும் சரி பண்ணாட்டியும் சரி, அவங்களெல்லாம் திங்க் பண்ணுறது கூட நம்மளுக்கு நேரம் இல்லாமல் கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்மளை ஓட வச்சுட்டு இருக்காரு. ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், ஓடிட்டே இருக்கோம். பட் அந்த ஓட்டம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எண்ட் ஆஃப் the டே பெட்டில் போய் படுக்கும்போது இன்றைக்கி எத்தனை ஆர்டர் அனுப்பணும், நாளைக்கு எத்தனை அனுப்பணும், நாளைக்கு என்ன சேல் பண்ணணும், நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அப்படியே ஒரு நம்மளே வந்து ஆச்சரியப்படுத்தி, ஓ நம்ம பிஸ்னஸ் தான் பண்ணுறோமோ, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி. இது மேபி பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ், பெரிய பெரிய வாழையடி வாழையாக வந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலிக்கு வேணால் இது ஒரு சந்தோஷம் மேபி. இதெல்லாம் நார்மல் தானே. இந்த பொண்ணு என்ன எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணிட போகுது, இவ்வளோ டேர்ன் ஓவர் வந்தாலும் கூட இவ்வளோ பில்டப் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்குன்னு நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு ஒரு பெரிய மைல்ஸ்டோன். ஸோ அவங்கவுங்கள பொறுத்தது தான். நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் நிறைய பேரை சந்தோஷப்படுத்திட்டு இருக்கேன். நான் சொல்கிறேன்ல, நிம்மதியாக இருக்கேன். அதுதான் நான் சொல்லுவேன். நான் வந்து என்ன பண்ணுறேன், நிம்மதியாக இருக்கிறேன், என் உண்டு என் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்ரி டே இந்த மாதிரி வந்து நம்ம தங்கங்களுக்கு அனுப்பிட்டு அந்த ஹாப்பினஸ், யாரையும் போய் நம்ம புஷ் பண்ணலை. இல்லைன்னா நான் யூடியூப்பில் இல்லை மற்ற இடங்களில் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வந்து கஸ்டமர் நிற்பாங்களா அப்படின்னெல்லாம் வந்து பார்ப்பாங்க. நிற்கிறாங்களே, ஏன்? நம்மளோட குவாலிட்டி, நம்மளோட கஸ்டமர் சர்வீஸ், இதுதான். ஸோ எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம கஸ்டமர் சர்வீஸ் அண்ட் then நம்மள்கிட்ட காசு போட்ட ஒருத்தவங்களுக்கு நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடக்கும். இதில் நான் மெயினாக வந்து என் ஃபேமிலிக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னா என்னை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுகிறதோ இல்லை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதோ, இந்த பொண்ணு ஃபோன் பண்ண எடுக்கிறது இல்லை, இல்லைனா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலை பேசுகிறனோ வந்து ஒரு இதோ கிடையாது. நீ பிஸியாக இருப்பப்பா, பரவாயில்லப்பா, நீ பாரு நீ பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை என்கரேஜ் பண்ணுறது, அது வந்து எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பொண்ணாக இருந்துட்டு இந்த அடினியம் ஃபீல்டு நான் தான் சொல்கிறேனே, ஒரு மரியாதையோட, ஒரு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஓ சோஃபியா ஸ்டீஃபன் மேமா அவர் ரொம்ப ஜென்யூன். ரீசெண்டாக ஒருத்தவங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி சோஃபியா ஸ்டீஃபன்னு சொல்லிட்டு அவங்க தமிழ்நாட்டில் இது பண்ணி, ஓ my God, அந்த மேடமா தெரியுமே, ரியலி இது நடந்தது. சூப்பரான கேரக்டர் அவங்க, நல்லா சூப்பராக வந்து இது பண்ணுவாங்களே, சேல் பண்ணுவாங்க. பிளான்ஸ் வாங்கினாலும் சரியுமே ரொம்ப, ஏன்னா என்னோடய கலெக்ஷன்ஸ் நிறைய நான் கலெக்ட் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ கேட்குறாங்க, என்ன மேட்னஸ், ஏன் இவ்வளோ கலெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மேட்னஸ் தான். இந்த அடினியம் மேலே எனக்கு வந்த ஒரு மேட்னஸ் தான் என்னை இவ்வளோ கலெக்ட் பண்ண வச்சிருக்கு. ஒரே ஒரு சின்ன ஆசை தான், அது கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாத்தையுமே நான் காமிப்பேன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதான் சொல்கிறேன்ல, இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து, ஸோ இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து எடுத்த எடுப்பில் அப்படியே உடனே ஸ்டார்ட் பண்ண இன்றைக்கே அப்படின்லாம் வந்து நான் பண்ணலை. என்னோடய கலெக்ஷன்ஸை வச்சேன், இந்த போர்ட்டிகோவில் ஸ்டார்ட் பண்ணது தான். இந்த போர்ட்டிகோவில் ஸ்டார்ட் பண்ணது தான். அதாவது ஃபஸ்ட்டு இங்கே இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்படி வச்சதை சொல்கிறேன் நான். மற்றபடி 2008லே என்னோடய ஹஸ்பண்ட் தான் இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதுன்னு சொல்லுவேன். அடினியம்னு ஒரு பிளான்ட் இருக்குது, அந்த பிளான்ட்டு பாரு, என்னோடய கம்பெனியில் வந்து தூக்கி போடுவாங்க, 6 மாதம் அப்படியே கிடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா திரும்ப எடுத்து நட்டு வைப்பாங்க. ஒரு பிளான்ட் இருக்கு வான்னு என்னை அருள் நர்சரி கூட்டிகிட்டு போய் ஒரே ஒரு நார்மல் ஒபீசம் அந்த பிளான்ட்டை வாங்கி கொடுத்தாங்க. அது கொடுத்து அதுக்கப்புறம் என்னை வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் நான் வாங்கணும் இது பண்ணணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என் ஹஸ்பண்ட் வந்து கேட்பேன் நான், மாமா இந்த ஒரு கலர் வந்திருக்கு, ரெட் கலர் அடுக்கெல்லாம் வந்தப்போ, இந்த ஒரு அடினியம் வாங்கிக்கிட்டுமா, இது ரொம்ப சூப்பராக இருக்குது மாமா, ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 600 சொல்கிறாங்க, ஒரு 800 சொல்கிறாங்க. எப்போது 2000 எயிட்டுலன்னு சொல்ல முடியாது, 10ல் பாப்பா பிறந்துட்டா ரைட்டு. அந்த சமயத்தில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வாங்கி வச்சிரட்டுமா அப்படின்னு கேட்டு சொல்லும்போது ஒரே வார்த்தை தான், வாங்கிக்கோ வாங்கிக்கோ, எதுக்கு எடுத்தாலும் வாங்கிக்கோ வாங்கிக்கோ அப்படின்னு வந்து பெர்மிஷன் கொடுத்தது. அப்போ எனக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கும், இவ்வளோ விலைக்கு போய் வந்து வாங்குறது அந்த பிளான்ட்டை. நான் சொல்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், 15 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. இது வாங்குறதா என்ன அப்படின்னு ஒரு யோசனையாக இருக்குமா. அவர் இருந்துட்டு வாங்கி வச்சுக்கம்மா, பூக்குது தானே, நல்லா தானே இருக்குது, வச்சுக்கோ அப்படிம்பாரு பார்க்கணும். அப்புறம் நம்மளை மோட்டிவேட் பண்ண ஒரு ஆள் இருந்தால் நம்மளுக்கு என்னடா நான் அப்படியே வச்சு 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 பழக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சொல்லியிருக்கேன், ஒரு ஆன்ட்டி கிட்ட போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் அராபிகம் வந்து நான் எடுக்கும்போது அவங்க எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன் தான் இன்னைக்கு என்னை இந்த நிலைமை கொண்டு வந்து நிற்கிது. அது மாதிரி நம்ம இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணும்போது, நம்ம சேல் பண்ணும்போது, இல்லை என்னோட ஸ்டேட்டஸ் நான் போடும்போது சில மோட்டிவேட் பண்ணுற இதை பார்த்து என் தங்கங்கள் நிறைய பேர் இன்னைக்கு வந்து யூடியூப்லேயும் பண்ணுறாங்க. ஒரு சேனல் எனக்கு பேர் தெரில, ஐயோ நாம் செய்யலாமா சம்திங் ஏதோ ஒரு சேனல், அவங்க வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க எனக்கு யூடியூப்பில். அவங்க வந்து ஒரு இதுதான் மென் தான், அவங்க போட்டிருக்காங்க, சிஸ்டர் உங்களோட வீடியோ பார்த்தா நான் சேல்ஸ் இப்போ 2 மாசமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், உங்களை ஒரு நாளைக்கு நான் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாம் செய்யலாமா என்னமோ சம்திங் ஒரு சேனல் அவங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பார்த்தா I think லேக்ஸில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு ஹம்பிளாக நம்மக்கிட்ட இதை வந்து சொல்லணுன்றதே கிடையாது. அதுவும் இன்றைய ஆணாதிக்க சமுதாயத்தில் அவங்க வந்து என்கிட்ட அதை சொன்னது வந்து நான் ரொம்ப பெருமையாக இது பண்ணுறேன். நிறைய கற்றுக்கிற மாதிரி இருக்குது எனக்கு அவங்ககிட்ட இருந்து. பரவாயில்லல்ல, எவ்வளோ சூப்பராக வந்து சொல்லணுன்ற தேவையே கிடையாது, பட் அவங்க சொன்னாங்க பாருங்களேன். அது மாதிரி நிறைய இருக்குதுப்பா, ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லலாம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பிறந்தது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வளர்ந்ததெல்லாம் நல்ல கிராமம், நல்ல கிராமம். இன்னைக்கு நினச்சி பார்த்தா இந்த அடினியம் நான் பண்ணுற வீடியோஸ் இதெல்லாமே கடல் தாண்டி இருக்க எத்தனையோ கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம தமிழ் தங்கங்கள் வந்து பார்த்து எனக்கு மெசேஜ் வைக்கிறாங்க, எனக்கு வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன், பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பெரிய லெவலில் டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க எல்லாமே வந்து அதாவது கஷ்டப்பட்டு முன்னேறின யாரும் அதை நினைக்க மாட்டாங்க. என்ன அந்த பொண்ணு சாதிச்சிட்டோன்னு இவ்வளோ பேசுது அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு இது சாதனை, அதை தான் நான் சொல்கிறேன். சாதனைங்கிறதும் சந்தோஷங்கிறதும் நிம்மதிங்கிறதும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த தங்க மகள்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் வந்து சொல்லுவாங்க, சந்தோஷம்னா என்ன, நான் அமௌண்ட்டு எவ்வளோ பெருசாக இருந்தால் நல்லதுன்னு. 2 ரூபாய் எனக்கு பெருசு, 5 ரூபாய் அவளுக்கு பெருசு அப்படிங்கிற மாதிரி 1 ரூபாய் எனக்கு பெருசு, நான் சம்பாதிக்கிற 1 ரூபாய் எனக்கு பெருசு. நான் இந்த லெவலில் பிஸ்னஸை ஒரு பொண்ணாக என்னோட சொந்த காலில் இருந்து நான் கொண்டு போயிட்டு இருக்கிறது எனக்கு பெருமை. ஸோ ஒரு பிஸ்னஸ் விமனாக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ பெண்கள் யாருமே நம்மளே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்க வேணாம். இன்றைக்கி நான் எதுனாலும் என் ஹஸ்பண்ட் எதிர்பார்க்குறதே கிடையாது. அது அவரும் பெருமையாக சொல்லுவார், நானும் பெருமையாக சொல்வேன்.
நான் ஏர்ன் பண்ணுற மணி, என்னோட காசு. இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கு நான் எது பண்ணணுன்னாலும் சரி, என் மாமனார் மாமியாருக்கு நான் எது பண்ணணுன்னாலும் சரி, என் அம்மா அப்பாவுக்கு எது பண்ணணுன்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது வந்து என்னோட பணம். நான் என்னால் பண்ண முடியும். இன்றைக்கி ஒரு வெளில கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு விஷயம் பண்ணுறேன்னா, ஐயோ ஹஸ்பண்ட் வரணும், இவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கணும், இவங்க தவிர காசு இவ்வளோ வேணும், அவங்க கையிலேருந்து வாங்குறதெல்லாம் நான் எத்தனையோ வருஷமாக விட்டுட்டேன். நான் என்னோடது அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து பெருமை தானே ஒழிய அகங்காரம் கிடையாது. இது பெருமை. அதை வந்து கொடுத்தது இந்த தங்கம். இவங்களை வந்து நான் லவ் பண்ணுறது இவங்க எனக்கு கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்னொன்று, எல்லாத்துக்கும் தாண்டி என் மேலே நம்பிக்கை வச்சு என்கிட்ட பிளான்ட் வாங்க நீங்கள் அவ்வளோ திருப்தியாக இருக்குது எனக்கு. இந்த ஜேர்னியில் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. இன்னொன்று, 90% நான் தமிழ்நாடு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், 10% தான் அதர் ஸ்டேட் பண்ணுறேன். இன்னும் நிறைய போகிறதுக்கு நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நினைப்பேன். கடவுள் அதை செயல்படுத்திடுவார் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.